அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய அறிவிப்புகளை நம்ம அப்லோட் பண்ணுறோம். டிஎன்பிஎஸ்சி மாதிரி TRB இருக்குது, எம்ஆர்பி இருக்குது, அப்புறம் நம்மளுடைய டிஎன்எஸ்யூஆர்பி இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு தேர்வு வாரியங்கள் இருக்குது. அதில் வந்து எல்லோரும் நம்பக்கூடியது டிஎன்பிஎஸ்சியை மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எம்ஆர்பி அப்படின்னு நிறையா போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது டிஎன்பிஎஸ்சி மாதிரியே மிகப்பெரிய ஒரு தேர்வு வாரியம் தான் TRB. அவங்க ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் சொல்லுவாங்க, டேட்டு சொல்லுவாங்க, அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்டையே மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. எக்ஸாம் டேட்டு சொல்லவே வேணாம், இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அப்படிலாம் இருந்த TRB என்ன பண்ணாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓரு பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? போஸ்ட் கிராஜுவேட் அந்த லெவலில் உள்ள போஸ்ட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா போஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆனால் அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு ஆறு லட்சம் பேர். இவங்களுக்கு அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி எக்ஸாமு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இந்த பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அப்புறம் physical director post, computer operator trainer post, இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, TRB மூலமாக ஃபில்லப் பண்ணுறதுக்கு கடந்த ஜூலை மாதம் அறிவிப்பு வெளியாச்சு. ஓகேங்களா? அதெல்லாம் முடிஞ்சு ஆகஸ்ட் பதிமூணு பதினாறுனா பதினாறு என்ன பண்ணாங்கன்னா, லாஸ்ட்டு இது கொடுத்துருந்தாங்க. அவகாசம் முடிஞ்ச பிறகு இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரி இவ்வளோ அதிகமாக வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரு போஸ்ட்டுக்கு நூற்றி பன்னெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, போட்டி போடுறாங்க. அந்தளவுக்கு ஒரு இது இருக்குது. இது ஏன் அப்படின்னா, இவங்க லாஸ்ட்டு ஒரு மூணு வருஷமாக எக்ஸாம் வைக்கவே இல்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் என்ன பண்ணாங்க, எக்ஸாம் வச்சுருக்காங்க. வருஷ வருஷம் கண்டக்ட் பண்ணுற குரூப் ஃபோருக்கே டிஎன்பிஎஸ்சியில் போஸ்டிங் கூடி அதிகமாக போட்டி போடுறாங்க. இவங்க மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நினச்சா ஒரு ஒரு அறிவிப்பு விடுறது, அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தால் அப்புறம் கூடாதா? ஒரு போஸ்ட்டுக்கு நூற்றி பன்னெண்டு பேர்னா இவங்க இயர்லி இயர்லி வச்சுருந்தாங்கன்னா நிறைய நிறைய பேர் போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ் பிஃபோரில் த்ரீ இயர்ஸ் ஆஃப்டரில் இந்த இது கால் பண்ணனால அதிகமான பேர் போட்டி போடுறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கடந்த மூணு ஆண்டில் பிஎட் முடித்த பிஜிஎஸ்என் அதிக அதிக எண்ணிக்கை இருக்காங்க. ஸோ அவங்களாம் விண்ணப்ப விண்ணப்பிச்சாங்கன்னா இன்னும் அதிகமாக அதிகமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டு ஸ்கூலில் பார்த்திங்கன்னா மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டு காலியாக தான் இருக்கான்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டு காலியாக இருக்கும்போது வெளியான அறிவிப்பு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அதான் நீங்களே வருஷம் வருஷம் கால் பண்ண மாட்டேறீங்க, எப்பயாவது தான் கால்ஃபர் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போதாவது ஒரு பல்க் வேக்கன்சி விடலாம்ல, அதுவும் விடாமல் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டு காலியாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேக்கண்ட்டுக்கு மட்டும் கால்ஃபர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டு மட்டும் காலியாக உள்ள வேக்கண்ட்டு மூவாயிரம் வேக்கண்ட் இருக்குது. இவங்க இப்போ அது போக இந்த நான் சொன்ன அந்த computer trainer post, physical director போஸ்ட்லாம் என்ன ஆட் பண்ணால் அதிகமாக பல்க் வேக்கன்சியாக வரும். ஸோ என்ன பண்ணலாம், இவங்க எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதை ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்து அதுக்கு வந்து இவங்க எக்ஸாம் வச்சுருக்கலாம். அப்போ ரொம்ப நாள் கழித்து வரும்போது ஒரு பல்க் வேக்கன்சியாக இருந்தால் அது அது அந்த அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அவங்க ஒரு இதாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும், சரி அதிகமான வேக்கன்சிக்கு நம்ம உள்ளே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அதாவது டி TRB வந்து ஸோ அங்கே டிஎன்பிஎஸ்சி விடுற மாதிரி இவங்களும் எவ்ரி இயர் விடுவாங்க இல்லையா, இந்த பிளானர் விடுவாங்க, அனுவல் பிளானர். அனுவல் பிளானர் விடுறது முக்கியம் இல்லை, அது மாதிரி நடத்தணும், அதான் முக்கியம். அதை TRB வந்து டிஎன்பிஎஸ்சியை பார்த்து கொஞ்சம் பழகிக்கிறலாம். இதுதான் நம்மளுடைய இது. ஸோ நடத்தின எக்ஸாமையாவது ப்ராப்பராக பண்ணுறாங்களா இல்லையா நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.